இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற அய்யனார் துணை serial வழக்கமான மாமியார் மருமகள் சண்டை போன்ற கதைகளுக்கு மத்தியில் நான்கு சகோதரர்களோட வாழ்க்கையை மையமாக கொண்டு ஒரு வித்தியாசமான கதைக்களத்தோட பயணிச்சுட்டு வருது. சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன்னு பெயரிடப்பட்ட நான்கு சகோதரர்களோட வீட்டை சுற்றியே இந்த serial நகர்ந்துட்டு வருது. இதில் சேரன் கதாபாத்திரத்துக்கு ஜோடியாக நடித்து மக்களிடையே பிரபலமான ரேஷ்மா ஒரு பிரபல யூடியூப் பக்கத்திற்கு கொடுத்திருக்க பேட்டியில் சீரியலில் தான் நடித்த கார்த்திகா கதாபாத்திரம் மற்றும் serial படப்பிடிப்பின் பொழுது நடந்த சம்பவங்கள் குறித்து பேசியிருக்காங்க. அய்யனார் துணை சீரியலில் கார்த்திகா சேரன் அப்படின்ற கதாபாத்திரத்துக்கு முன்னாவோட இணைஞ்சு ரேஷ்மா நடிச்சிருந்தாங்க. இந்த ஜோடி மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. அந்த அன்புக்காக ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அய்யனார் துணை சீரியல்ல சேரன் மாமா தான் கடைசி வரைக்கும் வேணும் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா பெற்றோர்கள் மறுத்ததுனால அது முடியாம போயிடுச்சு. நான் யாரையும் ஏமாத்தல அப்படின்னு ரேஷ்மா சொல்லியிருக்காங்க. சீரியல்ல கூட கார்த்திகா சேரனுக்கு தான் அப்படின்னு நினைச்ச ரசிகர்களுக்கு அவங்க சேராம போனது அதிர்ச்சியான ஒண்ணுதான். வீடியோ கால் வாயிலா ரேஷ்மாவை வாழ்த்தின நடிகர் முன்னாவும் அய்யனார் துணை சீரியல்ல ரேஷ்மா கூட இணைஞ்சு நடித்த நாட்களை நினைவு கூர்ந்திருக்காரு. மேலும் கார்த்திகா சேரன் கதாபாத்திரம் பிரபலம் அடைஞ்சதற்கு ரேஷ்மாவோட இயல்பான நடிப்பே காரணம் அப்படின்னு அவரு பாராட்டியிருக்காரு. அய்யனார் துணை சீரியல்ல இணைஞ்சு நடித்த அனுபவங்களை சொன்ன முன்னா ரேஷ்மாவோட வெற்றிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அவங்க ஒரு நடிகையா கொண்டிருக்கிற ரெண்டு சிறந்த குணங்களான சக நடிகர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிற குணம் மற்றும் சின்ன வாய்ப்புலையும் அர்ப்பணிப்போட உழைக்கிற குணம் ஆகியவற்றை முன்னா குறிப்பிட்டிருக்காரு. விரைவில் ரெண்டு பேரும் திரும்பவும் சந்திக்கணும் அப்படின்னு விருப்பத்தோட முன்னா தன்னோட பேச்சை முடிச்சுக்கிட்டாரு. ரேஷ்மா அய்யனார் துணை சீரியல்ல கடைசி வரைக்கும் சேரன் மாமா கூட ஜோடியா தொடர விரும்பினதாகவும் ஆனா சில காரணங்களால அது முடியாம போனதாகவும் விளக்கம் அளிச்சிருக்காங்க. இதன் மூலம் யாரையும் நான் ஏமாத்தல அப்படின்னும் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.